Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. தலைவர் 171வது படத்துக்கான அந்த கேஸ்டிங்கான வேலைகளில் இப்போ லோகேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இறங்கியிருக்காரு அந்த வேலையில் அப்படின்றது தான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட். ஏற்கனவே இந்த படத்தோட டெக்னிக்கல் டீம் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங் பண்ணின்னு இருக்காரு. இந்த படத்தோட ஸ்டன் மாஸ்டராக இருக்கட்டும், டிஓபியாக இருக்கட்டும், எடிட்டாக இருக்கட்டும், மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் அவரோட வெற்றி படங்கள்லேருந்து இருக்கிறவங்களெல்லாம் அழகாக பொறுக்கின்னு வந்து எடுத்துன்னு வந்து போடுறாரு. கரெக்டாக ஃபில்டர் பண்ணி எடுத்துன்னு வந்து போட்டிருக்காரு. கேஸ்டிங்கில் யார் யாரை போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்த நிலையில நடிகை சோபனா அவர்கள் இந்த படத்தில் நடிக்க போறாங்கன்றது ஏறத்தாழ உறுதியாயிடுச்சு. அது இல்லாமல் மைக் மோகன் அவர்கள்கிட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்க அப்படின்றது உண்மைதான். ஆனால் அவர் இது வரைக்கும் இந்த படத்துல வந்து நடிக்கிறேன் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு கமிட்மெண்ட் அவர் கொடுக்கல. பேச்சுவார்த்தை இன்னும் நடந்துன்னு தான் இருக்கு. ஸோ அவர் வந்து இந்த படத்துக்குள்ள வருவாரா வரமாட்டாரான்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். விஜய் சேதுபதி அவர்களுக்கு இந்த படத்துல ஒரு முக்கியமான ரோல் இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. இது இல்லாம ராகவா லாரன்ஸ், சிவகார்த்திகேயன் அவர்கள்ட்டெல்லாம் பேசினாங்க. அவங்களுக்கும் வந்து ஒரு முக்கியமான ரோல் இந்த படத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்து நிலையில தான் பாலிவுட்லேருந்து ஷாருக்கான் வருவாரா, ரன்வீர் சிங் வருவாங்களா, அவங்களாம் ஒரு கேமியோ ரோல் பண்ணுவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு விண்ண முட்டின்னு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ஸ் செக்ஷன். லேடிஸ் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அடுத்தது லேட்டஸ்டான அப்டேட் இதுதான். த்ரிஷா மேடம் கிட்ட இந்த படத்துக்கான ஒரு முக்கியமான ஒரு ரோலில் நடிக்கிறதுக்கு அவங்ககிட்ட அந்த பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட வெயிட்டான ஒரு ரோல் இல்லை. ஸோ ஏற்கனவே பேட்ட படத்துலேயும் ஒரு சின்ன ரோல் தான் கொடுத்தாங்க, இந்த படத்துலேயும் எனக்கு வந்து ஒரு வெயிட்டான ரோல் இல்லையே அப்படின்ற மாதிரி அவங்க ஆதங்கப்பட்டுருக்காங்களாம். ஆனால் அதெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி எப்படியாவது உள்ள வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கொண்டு வந்துருவார் அப்படின்ற மாதிரி இப்போ நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க அவரோட வட்டாரத்தில் இருக்கிறவங்க. ஏன்னா ஏற்கனவே லியோ படத்துல வந்து த்ரிஷா மேடம் நடிச்சிருந்தாங்க இல்லையா? ஸோ அதனால இந்த படத்துல அவங்கள நடிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேச்சுவார்த்தையில் அவர் ஈடுபட்டுருக்காரு. இப்போ அது இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்னாக்கா இந்த படத்தில் கமலஹாசனோடைய மகள் ஸ்ருதிஹாசன் அவர்கள் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. அவங்களும் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறாங்க அப்படின்றதான் லேட்டஸ்டான அடிஷ்னலான அப்டேட் இது. ஸோ கிட்டத்தட்ட அவங்க கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. அவங்க வந்து ரஜினி சார் படம்னு சொன்னோன்னே உடனே அவங்க வந்து கமிட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. சமீபத்தில் தான் லோகேஷ் கனகராஜ் அவர்களும் ஸ்ருதிஹாசனும் நடித்த ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருந்தது, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இனிமேல் சொல்லிட்டு. அதுலேயே அவங்களுக்கு நல்ல பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனோட அடிப்படையில தான் அவங்க வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து கேட்டேன்னா ஓகே அதுவும் ரஜினி சார் படமா நான் உடனே பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கமிட்மெண்ட் கொடுத்துட்டாங்களாம். ஸோ அவங்க ஏறத்தாழ கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க இந்த படத்தில். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூ பார்த்து உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.